சவால். நோவெடுத்து சிரம் இறங்கும் வேளை துடைகள் பிணைத்து கட்ட கயிறுண்டு உன் கையில், வாளுண்டு என் கையில், வானமற்ற வெளியில் நின்று மின்னலை விழுங்கி சூலுறும் மனவலிமை உண்டு. ஓய்ந்தேன் என மகிழாதே, உறக்கமல்ல தியானம், பின்வாங்கல் அல்ல பதுங்கல். எனது வீணையின் மீட்டலில் கிழிபட காத்து கிடக்கின்றன உனக்கு நரையேற்றும் காலங்கள். எனது கொடி பறக்கிறது அடிவானத்துக்கு அப்பால். இந்த கவிதையை பசுவையா சுந்தர ராமசாமி ஒரு ஆண் எழுதியிருந்தாலும் இதை பெண்ணா இந்த கவிதையை எப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இளமை காலங்களில் ஆண்கள் தங்களுடைய அதிகாரத்தையும் தங்களுடைய பலத்தையும் பெண்கள் மேலே காட்டலாம். ஆனால் வயது முதிர்ந்த காலத்தில் கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த பெண்ணோட அவங்களோட அருகாமையும் அவங்களோட அரவணைப்பும் அவங்களுடைய பணிவிடைகளும் தேவைப்படுது.